ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான one gram model earring collections தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான ஒரு ரீஸ்டாக்கிங் கம்மல் தான் பார்த்துட்ருக்கோம். அண்ட் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கிவ் அவே வின்னர்ஸ் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ஸோ அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் கிவ் அவே கிஃப்ட்மே நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த இயரிங்ஸ் பார்த்துடலாம். இது வந்து ரீஸ்டாக்கிங் கம்மல். இவ்வளோ தான் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. மீடியம் சைஸஸ். நிறைய பேர் ப்ரீ புக்கிங் கொடுத்துருந்தீங்க. ப்ரீ புக்கிங் கொடுத்தவங்க எல்லாருக்கும் புக் ஆகிட்டு மிச்சம் இருக்கிறது இந்த ஜும்கா seven ninety nine plus shipping charge, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Seven ninety nine rupees plus shipping வரும். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்பில் வரும். Seven ninety nine plus shipping. Super finishing and சூப்பரான குவாலிட்டி. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான ஃபார்மிங் தோடு பார்க்க போகிறோம். இதுவுமே ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது பாருங்கள். சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி. நிறைய வெரைட்டிஸ் இந்த மாதிரி நம்ம பார்த்துருப்போம். இதில் வந்து அடுத்த டிசைன்ஸ் வந்திருக்கு. ரேட் வந்து உங்களுக்கு three fifty rupees plus shipping charge, முந்நூற்றம்பது ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருங்க. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இங்கே நான் வந்து வச்சு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு சைஸ் இருக்கும் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். இதிலே வந்து குட்டி குட்டி சைஸுமே வந்திருக்கு. அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து சிங்கிள் பீஸோட ரேட்டு. நீங்கள் பல்க் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா பல்க் ஏற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸஸ் வந்து ரெடியூஸ் ஆகும். நிறைய பேர் ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணலாமான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ ஹோல்சேலுமே நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுக்கும்போது உங்களுக்கு இந்த ரேட் வரும். ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கான ப்ரைஸ் வரும். ஸோ ஒரு ஒரு ப்ராடக்ட்லையுமே மினிமம் வந்து டுவெல் பீசஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just rupees three five zero plus shipping. அடுத்து ஒரு சூப்பரான தோடு வந்திருக்கு. ரொம்ப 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 எலிகேண்ட்டாக இருக்குது. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம இது தங்கம் இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ஒரு லுக்கு ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் ஃபினிஷிங் ஒர்க் பார்க்கலாம், எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்றது. ரேட் வந்து three ninety nine rupees plus shipping வரும். முந்நூற்றொண்ணூற்றி ஒம்பது ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Three ninety nine plus shipping. Real கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்திருக்கு. ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒன் ஆஃப் the ப்ரிட்டியான ஜிம்கா. இந்த ஜிம்கா வந்து ஃபுல் ஸ்டாக் இப்போதைக்கு அவைலபிலிட்டி இருக்குது. இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.
Full stock available. Four fifty rupees plus shipping. நானூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். அப்படியே ஃபோமிங்கில் வருது உங்களுக்கு. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி டைப்பில் நானூற்றம்பது கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ ஸ்டாக் தான் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் ரீஸ்டாக்கிங் வந்து இது கொஞ்சம் டைம் எடுக்கும், இமீடியட்டாக கிடைக்காது. புக்கிங் பண்ணுறவங்க புக்கிங் பண்ணிக்கலாம். Most one of the most hot selling jhumka இப்போ ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த இலை டைப்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டியாக அழகாக வந்திருக்கு. இதுவுமே சூப்பராக இருக்குது. ஸோ செம்ம அழகாக இருக்குது. நம்ம கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷிங் வந்து செம்ம ஃபினிஷிங். ஸோ ரியல் கோல்டு ஒர்க்கில் அப்படியே உங்களுக்கு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. ஸோ ரேட் வந்து உங்களுக்கு two ninety rupees plus shipping, two eighty plus shipping, இரநூத்தி எண்பது ரூபா ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ ரொம்ப ப்ரிட்டியான ஒரு தோடு ஃபோமிங்கில் two eight zero plus shipping charge வருதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டூ எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் செம்மையாக இருக்குது. தங்கத்தில் வர மாதிரியே இருக்குது பாருங்கள். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Two eighty plus shipping. Same designs, ஒரு குட்டியாக அழகாக இருக்குது. ப்ரிட்டியான தோடு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லைக் ஒரு அன்னம் டைப்பில் இருக்கக்கூடிய தோடு. ஸோ இது வந்து ஃபோமிங் டைப். இதுவுமே இதுவுமே ஃபுல் ஸ்டாக் இப்போ வந்திருக்கு. இதுவுமே வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த டைப்பில் வரும் அன்னப்பறவை டைப்பில் one ninety nine plus shipping. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். One double nine plus shipping charge. So ரொம்ப ப்ரிட்டியாக ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் ரூபி கலர் ஸ்டோன்ஸ் மட்டும் வரும். அடுத்து வந்து இந்த பெரிய சைஸ் தோடுமே ஸ்டாக் வந்துடுச்சுங்க. விசிறி பேட்டர்னில் பெரிய சைஸ் தோடு four fifty rupees plus shipping, நானூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல பிக் சைஸ், ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு தோடு. இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அண்ட் இதிலே வந்து medium size three ninety nine full stock வந்திருக்கு. அதுவுமே நான் இப்போ காமிக்கிறேன். அது வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு. இதுவுமே ஃபுல் ஃபுல் ஸ்டாக் வந்து இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. இது உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி நைன் வரும். மோஸ்ட் ஹாட் செல்லிங் தோடு three double nine plus shipping charge. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு டிசைன்ஸ். ஃபுல் ஸ்டாக் வேணுன்னா கூட நீங்கள் பல்காக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சேல்ஸ்க்கு வேணால் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Three ninety nine plus shipping. Okay friends, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.
Thank you so much.